Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரச நிறுவனங்களின் நிர்வாக சபை கூட்டங்கள் குறித்து எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். நாட்டில் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படும் வரி வசூலிக்கும் புதிய திட்டம். கொழும்பில் அதிகாலையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட இளம்பெண். அத்தியாவசிய இரு பொருட்களுக்கு விசேட இறக்குமதி வரி அதிகரிப்பு. வெள்ளத்தில் தத்தளிக்கும் நீர்கொழும்பு பிரதேசங்கள். மின்சாரம் தாக்கி இரு சிறுமிகள் வைத்தியசாலையில் அனுமதி. கூண்டோடு சிக்கிய நாற்பது வெளிநாட்டவர்கள் கைது, வெளியான அதிர்ச்சி பின்னணி. அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் விடுக்கப்பட்டுள்ள உத்தரவு. நாட்டில் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். நியாயத்திக்க நிறுவனங்கள் மற்றும் ஏனைய அரச நிறுவனங்களின் நிர்வாக சபை கூட்டங்கள் இடைநிறுத்தப்படவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த காலகட்டத்தில் அந்த நிறுவனங்களின் தலைவர்கள் நிர்வாக ரீதியில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சில சபைகளுக்கு ஏற்கனவே புதிய தலைவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். எதிர்காலத்தில் ஏனைய பணிப்பாளர் சபைகளுக்கு பொருத்தமான தலைவர்கள் அந்தந்த அமைச்சர்களால் நியமிக்கப்படுவார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய தலைவர்கள் மற்றும் நிறுவனங்களின் பிரதானிகளை நியமிப்பது புதிய அமைச்சர்களின் கடமை என பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு நியாயத்திக்க நிறுவனங்கள் மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களின் நிர்வாக சபை கூட்டங்களை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. வரி செலுத்தாத நபர்களிடமிருந்து வரியை வசூலிப்பதற்கான புதிய திட்டம் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் செபாலிகா சந்திரசேகர குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டு தொடர்பில் இதுவரை வரி செலுத்தாத நபர்களின் வளாகங்களுக்கு சென்று வரி வசூலிக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளது. சுய மதிப்பீட்டு கொடுப்பனவுகளின் கீழ் வரி செலுத்த வேண்டியோர் இன்னும் இருப்பதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதால் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அவர்களின் வளாகங்களுக்கு சென்று அவற்றை வசூலிக்க முடிவு செய்துள்ளது. அதன்படி செலுத்தப்படாத சுய மதிப்பீட்டு வரியை சட்ட நடைமுறைக்கு ஏற்ப உடனடியாக வசூலிக்க அந்த திணைக்களம் நடவடிக்கை எடுக்கவுள்ளது.
அத்துடன் இந்த வருடம் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஆயிரத்து நானூற்றி பதினேழு பில்லியன் ரூபாவை வரியாக வசூலித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வருவாய் இலக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பில்லியன் ரூபாயில் எழுபது சதவீதத்தை தாண்டிய ஒரு எண்ணிக்கையாகும் எனவும் கூறப்பட்டுள்ளது. கொழும்பில் ஹெசல்வத்தை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட டெக்னிக்கல் சந்தி பகுதியில் இன்று அதிகாலை கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். தாக்கப்பட்ட பெண் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். கொலை செய்யப்பட்ட பெண்ணுக்கு முப்பத்தி இரண்டு வயது எனவும் அவரது மேலதிக விவரங்கள் கண்டுபிடிக்கவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த பெண்ணுக்கும் மற்றுமொரு நபருக்கும் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் அவரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்திற்கான விசேட இறக்குமதி வரியை நிதி அமைச்சு அதிகரித்துள்ளது. உள்நாட்டு விவசாயிகளை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு கிலோ பெரிய வெங்காயத்திற்கான வரியை இருபது ரூபாவால் அதிகரிக்க நிதியமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரியை பத்து ரூபாவினால் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பெரிய வெங்காயத்துக்கான விசேட இறக்குமதி வரி பத்து ரூபாவிலிருந்து முப்பது ரூபாவாகவும் உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரி ஐம்பது ரூபாவிலிருந்து அறுபது ரூபாவாகவும் அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் இந்த இறக்குமதி வரி அதிகரிப்பினால் உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்தின் விலைகள் கணிசமான அளவு அதிகரிக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டில் நேற்று நள்ளிரவு முதல் பெய்து வரும் கடும் மழை காரணமாக நீர்கொழும்பு நகரில் சில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கட்டுவை பிரதேசத்தில் புலக்பத்த பகுதியில் சிறிய பாலத்தின் மேலாக வெள்ள நீர் பாய்வதன் காரணமாக பிரதேசத்தின் சில வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதன் காரணமாக அந்த பகுதியில் வாழும் மக்கள் உறவினர் நண்பர்களுடைய வீடுகளுக்கு சென்றுள்ளனர். பெரியமுல்லை பிரதேசத்தில் தெனியாய வத்த, ரப்பர் வத்த, கோமஸ் வத்தை உட்பட பல தாழ்நில பிரதேசங்களில் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. அத்தோடு சில இடங்களில் வெள்ள நீர் வீடுகளுக்குள் புகுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டம் பறக்கவிட்டு கொண்டிருந்த இரண்டு சிறுமிகள் மின்சாரம் தாக்கியதில் பலத்த காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பண்டாரகம பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சிறுமிகளின் பட்டம் மின்கடத்தியில் சிக்கிய நிலையிலே குறித்த அனர்த்தம் நேர்ந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் பண்டாரகமை பகுதியைச் சேர்ந்த பதிமூன்று வயதுடைய சிறுமிகள் இருவரே இவ்வாறு காயமடைந்துள்ளனர்.
இணையமூடாக நிதி மோசடியில் ஈடுபட்ட வெளிநாட்டு பிரஜைகள் சுமார் நாற்பது பேர் வரை கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பிரிவு அறிவித்துள்ளது. கம்பஹா கன்வெல்ல வீதியில் அமைந்துள்ள ஹோட்டல் மற்றும் கங்வெல்ல அவிசாவளை வீதியில் அமைந்துள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் தங்கியிருந்த நிலையில் குறித்த மோசடி குழுவினர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வெளிநாட்டவர்கள் குழு சமூக வலைதளங்கள் மற்றும் தொலைபேசி அழைப்புகள் ஊடாக நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மேற்படி சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் இருபத்தி ஒன்பது சீன ஆண்கள் மற்றும் ஒரு பெண், மூன்று இந்திய ஆண்கள் மற்றும் மூன்று பெண்கள், இரண்டு தாய்லாந்து ஆண்கள் மற்றும் நான்கு பெண்கள் அடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் நிதி மோசடிகளுக்கு பயன்படுத்தப்பட்ட நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கையடக்க தொலைபேசிகள், இருபத்தி நான்கு மடிக்கணினிகள் மற்றும் இருபத்தி ஒன்பது கணனிகள் விசாரணை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன்படி குற்றப்புலனாய்வு திணைக்களம், சர்வதேச காவல்துறையினர் மற்றும் யூரோபோலின் தேவையான ஆதரவுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பொதுமக்களின் முறைப்பாடுகள் தொடர்பிலான விசாரணை செய்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவு விடுத்துள்ளார். பொதுமக்களால் சமர்ப்பிக்கப்படும் அனைத்து முறைப்பாடுகளையும் அடுத்த இரண்டு வாரங்களில் விசாரணை செய்து இறுதி முடிவு எடுக்கப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் பதில் போலீஸ் மா அதிபர் இந்த உத்தரவை விடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆலோசனைக்கமைய இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இன்று பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. மேல், வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.